Hallelujah. Praise the Lord. உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக மீண்டும் இந்த காலை வேளை உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை நேசிக்கிறார், நம்மை அவருக்கென்று வேறு பிரித்திருக்கிறார், அவருடைய ஜனமாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டிலே ஆண்டவர் கரம் பிடித்து வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் நாம் அவருக்காக வைராக்கியமாய் ஜீவிப்பதிலே, அவருக்கு ஒரு சாட்சியாய் ஜீவிப்பதிலே நாம் இன்னும் ஆண்டவரை நெருங்கி வருவோம், விட்டு கொடுப்போம். சில சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக இருக்கலாம், சில பிரச்சனைகள் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம், நம்மை சில போராட்டங்கள் பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனாலும் பாருங்கள், ஆண்டவர் நமக்கு எப்பொழுதுமே பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் கூட நேற்று இரவு வரைக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில மடங்கி சோர்ந்து பலவீனப்பட்டு இனி ஒன்றுமே செய்ய முடியாது என்ற சில கலங்கின நேரத்தில் சூழ்நிலையிலே காணப்படலாம். இந்த காலவேளையில கூட ஒரு குழப்பமான மனநிலையோடு காணப்படலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சுற்றி சுற்றி விரோதங்கள், பிசாசினால் வருகிற பிரச்சனைகள் பெருகிருக்கலாம். ஆனாலும் பாருங்கள், கர்த்தர் இந்த காலவேளையில் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு கூட ஒரு வார்த்தையை பேசுகிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய தூதன் திரும்ப 2ஆம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். ஹல்லேலூயா. வெகு தூர பிரயாணத்துக்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய தரிசனம், அழைப்பு, சித்தம், ஊழியம் இதெல்லாம் நிறைவேற்றும்படிக்கே நாம் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனால் வேறு பிரிக்கப்பட்டிருக்கும் நம்மை, குடும்பத்தை, சந்ததிகளை நாம் பரலோக ராஜ்யம் வரைக்கும் பிரயாணம் பண்ணும்படிக்காகவே கர்த்தர் இன்றைக்கு நம்மை ரட்சித்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சோர்ந்து போகிற சூழ்நிலையை கண்டு நாம் கலங்கக்கூடாது. அந்த நாட்களிலே தீர்க்கதரிசியாகிய எலியாவை கொண்டு கர்த்தர் பெரிய எழுப்புதலை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியிலே, ஆகாப் என்ற ராஜாவுக்கு மத்தியிலே கர்த்தர் கொண்டு வந்தார். அக்கினியை கொண்டு வந்து நானே கர்த்தர் என்பதை நிரூபித்தார். கர்த்தரே தெய்வம் என்று ஜனங்கள் முகம் குப்புற விழுந்து மனம் திரும்பினார்கள். ஆனால் அவனை பயமுறுத்தின ஒரு யேசபேலின் ஆவிக்கு அவன் பயந்தான். அதன் பிறகு பாருங்கள், சூறைச்செடி நடுவிலே போய் கலங்கி அவன் படுத்துக்கொண்டு ஆத்துமாவை அவன் வெறுத்து, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமா எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கிறான். ஆனால் கர்த்தரை பாருங்கள், அவனை மறுபடியும் தட்டி எழுப்பி தைரியப்படுத்தி போஜனம் கொடுத்து அவனுக்கு இன்னொரு பலன் கொடுத்து தொடர்ந்து பிரயாணம் பண்ண செய்கிறார். மனம் கலங்காதிருங்கள், நீங்கள் தொடர்ந்து பிரயாணம் பண்ண வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் மடங்கி ஒடுங்கி சூறைச்செடிக்குள் போவதை, அந்த அனுபவத்தை தேவன் அனுமதிப்பதில்லை. உங்களுடைய மனம் சோர்ந்து வெறுத்து போகிற வார்த்தைகளை தேவன் அனுமதிப்பதில்லை. உங்கள் மனதுக்கு, உங்களுடைய உள்ளத்துக்கு, உங்கள் சரீரத்துக்கு பலன் தருகிறார். திரும்ப எழுந்திருக்க பண்ணி இன்னும் பண்ண வேண்டிய பிரயாணம் உண்டு. வீட்டு காரியங்கள், குடும்ப காரியங்கள், பிள்ளைகள் காரியங்கள், வேலை சம்பாத்திய காரியங்கள், ஊழிய காரியங்கள், கர்த்தருக்காக வாழ வேண்டிய காரியங்கள், பிரயாணங்கள் பெரிதாக இருக்கிறது. பரலோக ராஜ்யம் வரைக்கும் ஆவியானவர் பலன் தருவார், வார்த்தையிலே பலன் தருவார். கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது மகிமையிலே நாம் பலப்படுவோம். இப்பொழுது கண்களை மூடி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவரிடத்திலே முழுமையான பலனை பெற்றுக்கொள்வோமா? அன்பின் பரலோக பிதாவை, சோர்ந்து மடங்கி படுத்த உம்முடைய தீர்க்கதரிசியை தட்டி எழுப்பி அவனுக்கு பலன் கொடுத்து திரும்ப பிரயாணம் பண்ண வைத்த நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில மனமுடைந்திருக்கிற, சோர்ந்திருக்கிற, கலங்கியிருக்கிற, அழுது கொண்டிருக்கிற, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற இனி ஆண்டவரே, இனி ஒன்றுமில்லை, ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி மனம் வெறுத்து போயிருக்கிற, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சாவை விரும்பின அந்த ஒரு உள்ளத்தை போல் இருக்கிற அத்தனை பேரையும் தொட்டு விடுவித்து பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறப்பா. வியாதி நிமித்தம், கடன் நிமித்தம், போராட்டத்து நிமித்தம், பாவ பிரச்சனைகளின் நிமித்தம், பிசாசின் போராட்டத்தின் நிமித்தம் கலங்கி போய் சூறை செடிக்குள் இருப்பதை போல ஆண்டவரே அடிமைப்பட்டு கிடக்கிற இருளின் அந்தகாரத்தின் பிடியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவித்து வெளியே கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. பலன் தந்து தாங்கும். ஆவியானவருடைய பலம் இறங்கட்டும், வார்த்தையின் பலன் இறங்கட்டும், உம்முடைய கரத்தின் பலன் இறங்கட்டும். எழுந்திருக்க பண்ணும், திரும்ப பிரயாணம் பண்ணுகிற கிருபை தாரும். ஆண்டவருக்கென்று வைராக்கியமாக ஜீவிக்க ஒப்பு கொடுக்கிற அத்தனை பிள்ளைகள், குறிப்பாய் வாலிப பிள்ளைகளையும் திரும்பவும் பாவத்திலிருந்து விடுவித்து, திரும்பவும் பலவீனத்திலிருந்து விடுவித்து உம்மை தேட உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் இன்று முதல் உங்களுக்கு பலன் கொடுத்து உங்களை திரும்ப எழும்ப பண்ணுவார். நாம் கர்த்தரை நோக்கி தேவனுக்காக எழும்புவோம். God bless you.